நான் பாட்டுக்கு எங்க அண்ணன் வீட்ல நல்லா என்ஜாயா இருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்து என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை வாடின்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டாரே. அந்த கிழடி கிழங்கு மாதிரி தானே இருக்கு, அதுக்கு என்ன உடம்பு சரியில்லாம இருக்கு? இங்க வந்து எனக்கு போர் அடிக்குது. எங்க அம்மா வீட்ல இருந்திருந்தேன்னா ரொம்ப ஜாலியா இருந்திருக்கும். நான் நினைக்கிறத பூரா எங்க அண்ணி செஞ்சு செஞ்சு தருவாங்க, தின்னுக்கிட்டே இருக்கலாம். நான் ஆசைப்படுறதெல்லாம் அண்ணிட்ட சொன்னா வாங்கி வாங்கி தருவாங்க. ஆனா இங்க இந்த ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க வேண்டியதா கிடக்கு. எந்த நேரம் பார்த்தாலும் என் மாமியார் அந்த வேலையை செய்யி இந்த வேலையை செய்யி அப்படின்னு சொல்லி கொடுமைப்படுத்திக்கிட்டே கிடக்கே. எவ்வளவு நேரம் தான் டிவியவும் போனையும் மாத்தி மாத்தி பாக்குறது? எங்க அம்மா வீட்டுக்கு போகணும் போகணும்னு ஆசையா இருக்கு. எப்படி பிளான் போடுறது? எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னாலே இந்த மனுஷன் காட்டு கத்தால கத்துவாரு. என்ன செய்யலாம்? ஐடியா கிடைச்சிருச்சு. அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே என்னை எங்க அம்மா வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தாரு. இப்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவோம், என்னை கொண்டு போய் எங்க அம்மா வீட்டுல விட்டுத்தானே ஆகணும்.
என்ன ராதிகா இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்க? எனக்கு வேற வேலைக்கு லேட் ஆயிருச்சு, சீக்கிரமா சாப்பாடை கட்டிட்டா நான் ஆபீஸ்க்கு போகணும்ல.
இந்த மனுஷனும் வேலைக்கு கிளம்பிட்டாரே, இவர்கிட்ட எப்படியாவது நடிச்சு இவர் பைக்லயே எங்க அம்மா வீட்டுக்கு போயிடணும். ஏங்க ஆபீஸ்க்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா ராதிகா, ஏன் ஒரு மாதிரி இருக்க?
என்னன்னு தெரியலங்க, எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, கை கால்லாம் வலிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் நான் சமைக்கலையே, செத்த இருக்கீங்களா? நான் போய் சமைச்சிட்டு வரேன்.
பரவாயில்ல ராதிகா, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றீல, படுத்து ரெஸ்ட் எடு, நான் கடையில சாப்பிட்டுக்கிறேன். நேத்து உங்க அம்மா வீட்ல இருந்து கூட்டிட்டு வரப்பெல்லாம் நீ நல்லா தான் இருந்த, திடீர்னு என்னாச்சு?
ஐயையே, தொப்பி மண்டையன் கண்டுபிடிச்சிட்டாரே. இவருக்கு முடிதான் இல்ல, ஆனா மூளை நிறைய இருக்கு. அது என்னன்னு தெரியலங்க. நேத்து எங்க அம்மாவை விட்டு பிரிய மனசு இல்லாம வந்தேன்ல, அதான் எனக்கு உடம்பு சரியில்லாம போயிருச்சு. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே என்னை கூட்டிட்டு வந்தீங்க. ஆனா உங்க அம்மா நல்லா தானே இருக்காங்க. எங்க வீட்ல நான் ரெண்டு நாள் இருந்துட்டு வந்தா உங்களுக்கு என்னங்க? நான் நிம்மதியா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதா?
ஏ ராதிகா, ரெண்டு நாள் இருக்கலாமா அம்மா வீட்ல? ஆனா ரெண்டு மாசம் தான் இருக்க கூடாது. தீபாவளிக்கு முத நாள் போனது நீ, நீ வரவே இல்லையே. எங்க அம்மாவும் வயசானவங்க தானே, அதான் எங்க அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லையேன்னு சொல்லி உன்னைய கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, உங்களுக்கெல்லாம் வடிச்சு வடிச்சு கொட்டுறதுக்கு தான் என்னை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. போங்கங்க அங்கிட்டு.
அடியே, நேத்து சாயந்தரம் தானடி வந்த. நைட்டு எங்க அம்மா சமைச்சு வச்சுட்டாங்க, காலை சாப்பாடு எங்க அம்மா செஞ்சு வச்சுட்டாங்க. நீ வந்து ஒரு சமையலும் கூட பண்ணலையேடி, அதுக்குள்ளேயும் சலிச்சுக்கிறவ.
அது வந்து அது நான் நல்லா இருந்தா நான் சமைக்கத்தானங்க செய்வேன். எனக்கு உடம்பு சரியில்லைங்க.
சரி ராதிகா, அதான் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றீல, படுத்து ரெஸ்ட் எடு.
ஆமா, உங்க அம்மா என்னை படுக்க விட்டுருவாங்களா?
அடியே, நான் எங்க அம்மாட்ட சொல்லிக்கிறேன்டி, நீ ரெஸ்ட் எடு.
ஐயார கொண்டையில தாளம்பூவா திறந்து பார்த்தா ஈரம் பேனா. அந்த கதையால இருக்கு. என்னமோ புதுசா கல்யாணம் முடிச்சு வந்த பொண்ணு மாதிரி ரூமுக்குள்ள அடைஞ்சு கிடக்கா, ஒரு காபி தண்ணி கூட வச்சு கொடுக்க மாட்டாளே. இந்தா உங்க அம்மா ஆரம்பிச்சிட்டாங்களே, இதுல வேற இனி ரெஸ்ட் எடுக்க சொல்றீங்க.
ராதிகா, நான் எங்க அம்மாட்ட சொல்லிக்கிறேன்.
நான் நினைச்ச மாதிரியே எங்க அத்தை சண்டைய ஆரம்பிக்க போகுது. ஜாலியோ ஜிம்கானா, ஜாலியோ ஜிம்கானா.
என்னது, ஏதோ பாட்டு பாடுற சத்தம் மாதிரி கேட்டுச்சு.
என்னன்னு தெரியல, எங்க பக்கத்து வீட்ல ஏதோ கல்யாணக்கார வீடு இருக்கும் போல இருக்கு, அதான் பாட்டு ஓடுது போல. மணி ஒன்பது மணி ஒன்பது மணி வரைக்கும் ஒரு பொம்பளை வெளியில வந்து வீட்டு வேலை பார்க்காம தூங்கிக்கிட்டு கிடந்தா குடும்பம் விளங்குமா? விளங்குமா? வீட்டுக்குள்ள மகாலட்சுமியா வர மாட்டா, மூதேவி தான் வருவா. வந்து டங்கு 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 டங்குன்னு ஆடுவா.
என்னம்மா, ஏன் காலங்காத்தாலேயே கத்திக்கிட்டு கிடக்கீங்க?
வேண்டுதலே. அடே, நீனாவது உன் பொண்டாட்டிட்ட சொல்லி சீக்கிரமா எந்திரிச்சு சமையல் வேலை செய்ய சொல்லக்கூடாது? வயசான காலத்துல இப்படி வேலையை போட்டு கொல்றீங்களடா.
எம்மா, ராதிகாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதான் ரெஸ்ட் எடுக்கிறா.
ஆமா, வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை செஞ்சுட்டு முடியாம கிடக்கா பாரு, ரெஸ்ட் எடுக்கிறா ரெஸ்ட். உன் பொண்டாட்டியை என்னைக்கு இங்க கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்தோமோ அப்ப இருந்து ரெஸ்ட் தானே எடுக்கிறா, மித்த எதுவும் செய்ய மாட்டாளே. கிளடி ஆரம்பிச்சிருச்சு, இதையே பெரிய சண்டையாக்கி எங்க அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அத்தே, எனக்கு உடம்பு சரியில்லத்தே, அதான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். ஆமா, மைசூர் மகாராணி பேத்தி எனி டைம் ரெஸ்ட் மட்டும் தானே எடுக்கிற. போத்தா போ, உன் புருஷனும் ஒண்ணும் உன்னை கேட்க மாட்டேன்.
அம்மா என்னம்மா, அவளுக்கு உடம்பு சரியில்லாதனாலதான் சீக்கிரம் எந்திரிக்கல.
அட போடா, எப்ப பார்த்தாலும் பொண்டாட்டிக்கு சிங்கிச்சான் சிங்கிச்சான் அடிச்சுக்கிட்டே கெட. நீ இப்படி பண்றனாலதான் உன் தலையில நல்லா மிளகா அரைக்கிற. நான் பாட்டுக்கு எங்க வீட்ல சந்தோஷமா இருந்து இங்க கூட்டிட்டு வந்து என்னை என்ன பாடுபடுத்துறாங்க. ஆமாண்டி ஆமா, என்னைக்காவது ஒரு நாள் வீட்டு வேலையை பார்க்கணும்னா இப்படி கஷ்டமா இருக்கும். என்ன புள்ளைய வளர்த்து விட்டுருக்கா உன் ஆத்தாக்காரி. எத்தே, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே சொல்றேன், அதை விட்டு போட்டு எங்க அம்மாவெல்லாம் எதுக்கு இழுக்கிறீங்க? ஏங்க மங்குனி மாதிரி ஏங்க நின்னுகிட்டு இருக்கீங்க? உங்க முன்னாடி என்ன கிளி இழுக்கிறாங்க? நேத்து சாயந்தரம் தான் இந்த வீட்டுக்கு வந்து அதுக்குள்ள என்னை போட்டு படாத பாடு படுத்துறாங்க. நான் எங்க வீட்டுக்கு போறேன், நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
ராதிகா கோவப்படாத ராதிகா, அமைதியா இரு.
வாய மூடுங்க. இவ்வளவு நேரம் உங்க அம்மா என்னை பத்தி எப்படி பேசுறாங்க? வாய மூடிக்கிட்டு தானே இருந்தீங்க, இப்பயும் வாய மூடிக்கிட்டே இருங்க. நான் போறேன் போறேன் போறேன். எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், இன்னும் ரெண்டு மாசம் இருப்பேன்.
ராதிகா, ராதிகா நில்லு ராதிகா.
முடியாது, நான் போறேன். அடே விடுடா, அவ ஆத்தாக்காரி வீட்டுக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டா, அதான் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு கிளம்பிட்டா. விடு விடு.
எம்மா, நேத்து சாயந்தரம் தானே அவங்க அம்மா வீட்டுல இருந்து கூட்டிட்டு வந்தேன், அதுக்குள்ளயும் அவங்க அம்மா வீட்டுக்கு ஓடிட்டா.
இதுக்குத்தே உள்ளூருக்குள்ளேயே பொண்ணு பார்த்து கல்யாணம் முடிக்க கூடாதுன்னு சொல்றது. ஆனா ஊனானா ஓடிரா பாரு. வெறும் முக்குல இருக்கிற உங்க அம்மா வீட்டுக்கு தானே போயிருக்கா, போனா போகட்டும். இன்னைக்கு ரசமும் துவையலும் தான் வைக்கலாம்னு இருந்தேன். உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போகவும் எனக்கு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. கடையில ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வா, நம்ம சாப்பிடுவோம்.
ஆ சரிம்மா.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு உட்கார்ந்து இருக்க போர் அடிக்கிறது, என்ன செய்யறதுனே தெரியலையே. அண்ணி அண்ணி
இப்ப எதுக்கு என்னைய கூப்பிடுற? இப்ப தானே சாப்பிட்டுட்டு உட்காந்து இருக்கா. என்னம்மா ராதிகா, என்ன வேணும்?
அண்ணி சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு இப்படியே உட்கார்ந்து இருந்தா போர் அடிக்குது அண்ணி.
ஆஹா, போர் அடிக்குதா? அப்பன்னா கிச்சனுக்கு வாமா, நிறைய பாத்திரம் குமிஞ்சு கிடக்கு, பாத்திரத்தை விளக்கித்தா.
வாங்க அண்ணி, அந்த பாத்திரம் தேய்க்க கையெல்லாம் வலிக்கும்.
என்னது, பாத்திரம் தேய்ச்சா கை வலிக்குமா? வலிக்காம எப்படிமா தேய்க்க முடியும்?
அண்ணி நூறு நாள் வேலைக்கு போறீல்ல அண்ணி, அங்க என்னையும் கூட்டிட்டு போங்க அண்ணி.
இங்க பாரு ராதிகா, நூறு நாள் வேலையெல்லாம் சும்மா கிடையாதுமா. அங்க போனா வேலை பார்க்கணும். இந்த மாதிரி சொகுசா ஃபேன் அடியிலேயே உட்காந்துருக்கலாம் முடியாதுமா.
அண்ணி நூறு நாள் வேலையை பத்தி எனக்கும் தெரியும் அண்ணி. நீங்க என்ன நூறு நாள் வேலையில வேலையா பாக்குறீங்க? ஒரு மரத்தடியில உட்கார்ந்து நல்ல கதை விடத்தானே செய்யறீங்க.
அது வந்து அது எப்பயாவது சூப்பர்வைசர் வராட்டி உட்காந்து கதை விடுவோமா. ஆனா சூப்பர்வைசர் இருந்தா வேலை பார்க்கணும், கைகள்லாம் வலிக்குமா.
அண்ணி ப்ளீஸ் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி, என்னையும் நூறு நாள் வேலைக்கு கூட்டிட்டு போங்க அண்ணி. எனக்கும் வேலை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஏமா ராதிகா, வேலை பார்க்கணும்னு ஆசையா இருக்கா, இல்ல அங்க குடுக்கற சம்பளம் ஆசையா இருக்கா?
அண்ணி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. அந்த சம்பளத்தை வச்சு நான் வாரம் ஒரு தாட்டி சிக்கன் பிரியாணி சாப்பிடுவேன், தினமும் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவேன் அண்ணி. கூட்டிட்டு போங்க அண்ணி. உங்க வீட்டுக்கார்ட்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கேட்டா கொடுக்கவே மாட்டாரு அண்ணி.
ஆமா, நீ பச்சை நொல்ல பாரு, நீ கேட்ட உடனே வாங்கி கொடுக்கறதுக்கு ஏழு கழுது வயசாச்சு, ஸ்நாக்ஸ் திங்கிறா ஸ்நாக்ஸ்.
அதான் அண்ணி, இனிமே யார்ட்டையும் காசு கேட்க வேணாம்ல. நூறு நாள் வேலையில பாக்குற சம்பளத்தை வச்சே நான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி திம்பேன். உங்களுக்கு வாங்கி தரேன் அண்ணி.
ராதிகா, நீ சொல்றதெல்லாம் சரிதே, இருந்தாலும் நூறு நாள் வேலை கஷ்டம், உன்னால எல்லாம் செய்ய முடியாதுமா.
என்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
ஓஹோ, வெறித்தனமா நூறு நாள் வேலைக்கு போறதுல ஆர்வமா இருக்க.
ஆமா அண்ணி, ஆமா, எப்படியாவது கூட்டிட்டு போய் சேர்த்து விடுங்க அண்ணி.
ம், சரி பாப்போம்.
ஏட்டி சின்ன பொண்ணு, சீக்கிரம் வாடி.
ஆ, இந்த வாரேன் ராணி அக்கா.
அண்ணி நானும் வாரேன்.
என்னமோ டூர் போற மாதிரி நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்றா. என்ன ராணி அக்கா, ஏன் கூப்பிட்டீங்க?
சின்ன பொண்ணு, இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்காமடி, அதான் சொல்லிட்டு போலாம்னு வந்தேன். சீக்கிரமா கிளம்பி வா.
ஓ, பல நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நூறு நாள் வேலை வைக்கிறாங்களா? சரிக்கா, சீக்கிரமா வந்துடுறேன்.
அண்ணி அண்ணி நானும் வாரேன் நீ, ப்ளீஸ் நீ. என்ன சின்ன பொண்ணு, உன் நாத்தனார் உன் காதை கடிச்சுக்கிட்டு இருக்கா?
அது ஒண்ணும் இல்லக்கா, அவளும் நூறு நாள் வேலைக்கு வாரேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்கா. நான் தான் வேணா வீட்லயே இருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாக்கா.
சின்ன பொண்ணு ஆசைப்படுறாள், கூட்டிட்டு வர வேண்டிதானே. அங்க என்ன பெரிய வேலையா பார்க்க போறோம்? செத்த நேரம் வேலை பார்த்துட்டு உட்காந்து கதை தானே அடிக்க போறோம், வரட்டுமே. இல்ல வசந்தி, ராதிகா சொகுசா வளர்ந்த புள்ள, வேகாத வெயில்லையும் மணல்லையும் இருக்க முடியுமா அவளால? நானி அக்கா, அதெல்லாம் நான் இருந்துக்கிறவேன்க்கா, கூட்டிட்டு போங்கக்கா.
ராணி அக்கா காலையில இருந்து நானும் நூறு நாள் வேலைக்கு வருவேன் வருவேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்காக்கா.
சரி சின்ன பொண்ணு, அவளே ஆசைப்படுறாள், வா கூட்டிட்டு போவோம்.
சரி ராணி அக்கா, நான் போய் மத்தியானத்துக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு ஒரு பாக்ஸ்ல அடைச்சு கொண்டு வரேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, சீக்கிரமா வா.
அங்க பாருங்க சரோஜாக்கா, நூறு நாள் வேலைக்கு எத்தனை மணிக்கு வாராளுகன்னு. நம்ம மட்டும் கரெக்டா ஒன்பது மணிக்கு வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எப்பயுமே இப்படித்தானே வருவாளுக. என்னமோ கலெக்டர் வேலைக்கு போற மாதிரி தானே பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வருவாளுக. அந்த சூப்பரண்டுக்காரரும் அவங்கள திட்டவே மாட்டாரு, நம்மள மட்டுமே கிளியா கிளிக்கிறாருக்கா. அவங்க எல்லாம் பெரிய இடம்ல, அதான் அந்த ஆளு நடிக்கிறாரு. அங்க பாருக்கா, யாரோ புதுசால வாரா. யாரடி அது? சுடிதார் காரி மாதிரி இருக்கு. ஆமாக்கா, முனியம்மா மக ராதிகா தான் வாரா. ஏடி, அவளுக்கு என்னடி கேடு? அவங்க அண்ணனும் நல்லா சம்பாதிக்கிறான், அவ புருஷனும் கை நிறைய சம்பாதிக்கிறான். அதெல்லாம் பத்தாதுன்னு நூறு நாள் வேலைக்கு வேற வந்துட்டாளாக்கு. எல்லாம் அந்த சின்ன பொண்ணோட ட்ரைனிங்கா இருக்குங்கக்கா. ஆமாண்டி கீதா, சும்மா பாக்குற வேலை தானே, காசு சும்மா குடுக்குறாங்க, வான்னு சொல்லி இழுத்துட்டு வந்திருப்பா. அவ சரியான ஆளு தானே.
அம்மா கூட்டம் கூட்டமா பேசிக்கிட்டு இருக்காம வேலையை பாருங்கம்மா. வயசான கிழவிகள்லாம் வீட்டுல தங்காம நானும் வேலை பாக்குறேன் நானும் வேலை பாக்குறேன் நூறு நாளைக்கு வேலைக்கு வந்து போய், ஆனா இங்க வேலை பாக்குறது கிடையாது. கூட்டம் கூட்டமா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டியது.
ஐயோ, நம்மளுக்கு முன்னாடி சூப்பர்வைசர் வந்துட்டாரு போல இருக்கே.
சும்மாவே கடு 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 கடுன்னு இருக்காரு. நம்ம வேற லேட்டா வந்துப்புட்டோம், கிழிக்க போறாரு.
Good morning sir.
அம்மா வேலைக்கு வர நேரமாமா இது? மணி எத்தனைமா?
சார் மணி பத்து மணி சார்.
எம்மா இங்க வேலை பாக்குறவங்களுக்கு டைம் ஒன்பது மணிமா. நீங்க பத்து மணிக்கு ஆடி அசந்து வந்துகிட்டு இருக்கீங்க. இப்படி எல்லாம் வேலைக்கு வர்றதா வர வேணாமா, வீட்லயே இருந்துக்குங்க.
சார் சார் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் மன்னிச்சிருங்க சார். வேக வேகமா தான் வந்தோம், அப்படி இருந்து லேட் ஆயிருச்சு சார்.
ஆமா நீங்க எப்பயுமே லேட்டா தானே வந்துகிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம புதுசா சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
சார் சார் இன்னைக்கு ஒரு நாள் மன்னிச்சிருங்க சார். நூறு நாள் வேலைக்கு புதுசா ஒரு ஆளையும் கூட்டிட்டு வந்திருக்கோம் சார்.
யாருமா அது?
சின்ன பொண்ணோட நாத்தனார் சார்.
ஓ, புதுசா வந்திருக்காங்களா?
ஆமா சார், நீங்க தானே சொன்னீங்க நூறு நாள் வேலைக்கு ஆள் இருந்தா வர சொல்லி, அதான் கூட்டிட்டு வந்தோம்.
அம்மா நீனாவது ஒழுங்கா வேலை பாப்பியாமா?
ஆ அதெல்லாம் சூப்பரா பாப்பேன்.
உன் பேர் என்னம்மா?
ராதிகா சார்.
சரிம்மா, போய் வேலையை பாரு.
ஏட்டி வாங்கடி, அந்த சைடு போவோம், அந்த சைடு தான் என்னெல்லாம் இருக்கு.
ஏக்கா மரத்தடி சைடு போவான்க்கா.
அடியே கொஞ்ச நேரம் சென்று போவோம்டி, இந்த சூப்பர்வைசர் நம்மளையே பாத்துக்கிட்டு இருக்காரு. சார் அந்த சைடு சொன்ன வேலையெல்லாம் நாங்க முடிச்சிட்டோம் சார். வேற எந்த சைடு சார் வேலை பார்க்க?
இந்த ஆலமரத்துக்கிட்ட நிறைய மண்ணா கிடக்குமா, அதெல்லாம் வாரி ஒரு லட்சம் குமிச்சு வைங்க.
ஆ சரி சார். ஏய் ராதிகா, நீ என்னம்மா இங்க வந்திருக்க? சரோஜாக்கா, நூறு நாள் வேலைக்கு தான் வந்திருக்கேன். ஏம்மா ராதிகா நல்லா இருக்கியாம்மா? உன் வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏம்மா நீ நூறு நாள் வேலைக்கு வர? சொகுசா வீட்ல இருக்க வேண்டியதானே? வீட்ல இருந்தா போர் அடிக்குதுக்கா, அதான் இங்க வந்தேன். சரிம்மா சரிம்மா, வாயே அந்த சைடு போய் வேலை பாப்போம். அந்த சைடு மரத்தடியா தான் இருக்கும், வெயில் அதிகமா இருக்காது, வாமா. ஓ அப்படியாக்கா, சரிக்கா வாரேன். ஐயே சின்ன பொண்ணு சரோஜாக்கா, உன் நாத்தனாரு அங்கிட்டு வேலை பார்க்க கூப்பிடுதுடி, அங்கெல்லாம் அனுப்பாத, நம்ம கூடயே வச்சுக்குருவோம்டி. ஆமா சின்ன பொண்ணு, சரோஜாக்கா பத்தி உனக்கு தெரியும்ல, அங்கிட்டு உள்ளதை இங்கிட்டு போட்டு கொடுக்கும், இங்கிட்டு உள்ளதை அங்கிட்டு போட்டு கொடுக்கும்.
சரிக்கா, நம்மளோடய வச்சுக்கிருவோம்.
அம்மா நின்றுகிட்டே இருக்காமா, சீக்கிரமா போய் வேலையை பாருங்கம்மா.
சரி ராதிகா, நான் முன்னாடி போறேன், நீ பின்னாடி வா. ஆ சரிக்கா, போங்க, வாரேன். அண்ணி, நான் அந்த மரத்தடி கிட்ட போய் வேலை பார்க்கறேன் அண்ணி.
ராதிகா, எங்க போறோமா?
சரோஜாக்கா அந்த சைடு வேலை பார்க்கறாங்கல்ல, அந்த சைடு போறேன் அண்ணி.
ராதிகா, அங்கெல்லாம் போக வேணாமா, எங்களோடய வேலை பாருமா.
ஆமாம்மா, அங்கெல்லாம் போக வேணாம், எங்களோடயே வேலை பாரு. இல்ல ராணி அக்கா, இந்த சைடு வெயில் அதிகமா இருக்குல்ல, நான் அந்த சைடே போய் வேலையை பார்க்கறேன். ஐயா, ராதிகா, என்னடி கடைசில நீனும் நூறு நாள் வேலைக்கு வந்துட்ட? ஆமாக்கா, வீட்ல இருந்த போர் அடிக்குதுல, அதான் வந்தேன். ஏடி, வீட்ல இருந்துகிட்டு நல்லா டிவியை பாத்துக்கிட்டு ஏசி காத்த வாங்குறத விட்டுப்புட்டு இப்படி வந்து ஏன்டி கஷ்டப்படுற? கூறுகட்டவளே, என்னடி என்னையெல்லாம் ஏசி காத்துல இருக்க சொன்னா நான் அழகு போல இருப்பனே, இப்படி கூறுகட்டத்தனமால நூறு நாள் வேலைக்கு வந்துட்டா? இந்த வேலையில வந்தா சொகுசாலாம் இருக்க முடியாதுமா, வேகாத வெயில்ல திரியணும். பாரு எத்தனை பேர் வேகாத வெயில்ல வேலை பார்க்கறாங்கன்னு, மூஞ்சிலாம் கருத்து போயிருமா? ஆ, மூஞ்சிலாம் கருத்துருமா? நான் நேத்து தான் ஃபேஷியலே பண்ணிட்டு வந்தேன். என்னத்த ஃபேஷியல் பண்ணி என்ன ஆக போகுது? இப்ப திரும்பியும் கருப்பாத்தையும் ஆக போற. உன் அண்ணி கறியும் உன்னை எதுவும் சொல்லாம கூட்டிட்டு வந்துட்டாளா? அவளுக்கு என்ன, அவளுக்கு காசு கிடைச்சா போதும்னு உன்னை கூட்டிட்டு வந்திருப்பா. அண்ணி நல்ல மரத்தடியில தூங்கலாம் சொல்லி தான் என்னை கூட்டிட்டு வந்தாங்க. நல்லா தூங்க விடுவாரு அந்த சூப்பர்வைசர், அவரு ஸ்ட்ரிக்டான ஆளு. எத்தனை நேரம் வேலை பார்க்காட்டியும் கடு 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 கடுன்னு கடிச்சு தள்ளி போடுவாரு பாத்துக்க. என்னக்கா எல்லாரும் இப்படி பயமுறுத்துறீங்க? இங்க வந்து ஜாலியா இருக்கலாம்ல வந்தேன். இங்க பாரு ராதிகா, ஜாலியெல்லாம் இருக்க முடியாது, வேலை பார்க்கணும், பெண்டு கலண்டுரும், ஓடிரு வீட்டுக்கு. நம்மளுக்குலாம் இந்த வேலை சரிப்பட்டு வராது, நான் வீட்டுக்கே போறேன். அக்கா, எங்க அண்ணி கேட்டா நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லுங்க. ஆ, சரிடி, சரிடி, பாத்து போ. தலைதெறிக்க ஓடுறாளே. ஒரு வீட்ல இருந்து எத்தனை பேர் வேலை பார்க்க வருவாங்க? விட்டுருவோமா நாங்க?